லோனு கட்டினீங்களா?
ஐயோ, லோனை பற்றி யாபகப்படுத்தாத.
என்னாச்சு?
அதை எவன் கண்டுபிடிச்சான்னே தெரியல.
விடியல் இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா?
ஐயா அதை யாபகப்படுத்தாத. முந்தா நாள் ஒருத்தன் எங்கள் ஊரில் பேண்ட் சட்டை போட்டு பேக்கு போட்டுத்தே வந்தேன். சார் எனக்கு லோனு எனக்கு லோனு, அவன் கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்க வந்தவன். தள்ளு ஒருத்தனை விடுதலை பொம்பளை ஆளுங்க.
நீ எடுத்துட்டு கட்டினியா இல்லையா?
அதை ஏமா கேட்குறேன்?
ஏன் என்னாச்சு?
இந்த லோன்லையும் பல பேர் இருக்கு.
என்னன்னு?
ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, பிறகு சரி.
ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, இந்த நன்றி யாருக்கு சொல்லணும்னா அவர் பாலச்சந்திர மாமாவுக்கு தான் சொல்லணும்.
ஏன்னா அண்ணே பாலச்சந்திரன் எப்போவுமே நம்ம மறக்க முடியாது.
ஆமாம், நல்ல ஒரு அருமையான வாய்ஸ்.
இந்த ஏரியா ஃபுல்லாக என்னை அறிமுகப்படுத்தினவர் அண்ணே பாலச்சந்திரன் தான்.
ஆமாம், என் நிலை வந்தாலும் தன்னிலை மறக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நாடக கலையை மட்டும் மறக்கக்கூடாது.
உண்மை உண்மை, நம்மளை வாழ வச்சே தானே.
அது ஒரு சில பேர் மறந்துருப்பாங்க. நம்ம மட்டும் என்றைக்கும் நன்றி கடனாகவே இருக்கணும்.
அது உண்மைம்மா.
இதுதான் முதல் தெய்வமே நம்மளுக்கு.
இதே வாழ வச்ச நீங்கள் நாடகம் அடிச்சுக்கிறீங்களே, பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே வந்தேன்.
அதனால
என்ன வாழ வச்சுச்சுன்ற?
ஆ ஆ
இதான் வாழ வச்சுச்சு. உன் சம்சாரம் வர கவர்மெண்ட் வேலை பார்க்குது. அப்புறம் நீ என்ன போயா?
அதை ஏன் கேட்குறேன்?
உன் சம்சாரம் கவர்மெண்ட் வேலை பார்க்குறதுனால
கவர்மெண்ட் வேலை பார்த்தாதே. நானும் பொண்ணே கிடைக்கல.
ஆ
நான் பொண்ணு கிடைக்காம இருக்கும்.
ஆ
நானும் பல புரோக்கரை பார்த்தேன், எப்படியா கல்யாணம் காட்சி பண்ணிடுறேன் அப்படின்னு.
நாடகக்காரன் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
பப்புன்னு சொன்னாலும் ஒருத்தையும் கூட பொண்ணு கொடுக்குறேன் இல்லை. பொண்ணு கிடைக்காம இருக்கும். ஒரு பொண்ணு வாக்குற புரோக்கரை பார்த்து, அண்ணே 5000 10,000 செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் தானே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் காட்சியை பண்ணுன்னு சொல்லிட்டு புரோக்கர் சொல்லிட்டார், தம்பி உங்கள் ஜாதகத்தை கொண்டு வாங்க அப்படின்னு.
சரி, ஓ ஆ ஆ
என் ஜாதகத்தை கொண்டே கொடுத்தேன். ஜாதகம் மட்டும் சொல்லிட்டாரு, ஜாதகம் ஓஹோன்னு இருக்கு, கண்ணு 3 மாசத்துல நீ பெரிய ஆள் ஆக போற, பங்குனி 24ஆம் தேதியில இருந்து சொன்னேன்.
அடேங்கப்பா, உச்சகட்டத்தில். சரி
பங்குனி 24ஆம் தேதி தான் கொரோனா மயிரே வந்தது. சாதகம் பாட்டு சாலிட்டான். சாதகம் பார்த்து தம்பி உங்களுக்கு 2 நாள் கழிச்சு உங்களுக்கு பொண்ணு தாக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் 2 நாள் கழிச்சு எனக்கு போன் அடிக்கிறார்.
சரி ஆ
தம்பி உங்களுக்கு அருமையான பொண்ணு இருக்கு, கவர்மெண்ட் ஸ்டாப்புன்னு சொன்னால் எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலை.
ஆ
நானே நாடகத்தில் பப்புன்னு நாடகம் நடிச்சா தான் காசு. கவர்மெண்ட் கொண்டாட்டி கிடைச்சி உட்காந்து நாடா ட்ரெஸ் எல்லாம் துணிமணிலாம் மடிச்சு தூக்கி பரணி மேலே விட்ட நாடாமனா ஒரு மஜ்னு வேணாம்டான்னு கவர்மெண்ட் பொண்டாட்டி கிடைக்க போகுன்னு.
ஆ
கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்சு முதல்வர் முடிஞ்சிச்சு. 5 நாள் ஆயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு, 20 நாள் ஆயிடுச்சு, 30 நாள் ஆயிடுச்சு.
ஆ
என் முன்னாள் சொல்லிட்டா நீங்கள் எந்த காலம் போடாதீங்கன்னு. 30 நாள் முடிஞ்சவனா 2ஆம் நாளே வேலைக்கு கிளம்பிட்டா.
ஆ சரி.
நான் வேலைக்கு போன நேரம் ஆச்சுன்னு சொன்னவனா அவளுக்கு தொண்டி டக்காஸ் கடையில் அல்வா மல்லிகைப்பூ. நீ ஏன் பல்ல கடிக்கிற? நீ என்னவோ நாட்டாக்க போற மாதிரி. அல்வா மல்லிகைப்பூலாம் வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆ
குளிச்சுட்டு கிளம்பிட்டா. கிளம்பி ஒரு 9 மணி 9:30 இருக்கும்.
ஆ
வேலையை கிளம்பிட்டு நம்பட்டி எங்கே இருக்குன்னு கேட்டா, சரி அக்ரிகல் படிச்சிருப்பா அவளை விவசாயத்துக்கு அப்படின்னு.
எதுக்கு?
நான் தரேன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு நான் வெளியே போயிட்டேன்.
சரி,
வெளியே போயிட்டு வீட்டில் வந்து பார்க்குறேன் பொண்டாட்டியை காணோம்.
அப்புறம்
சரி ஆஃபீஸ் நேராச்சுன்னு வேலைக்கு போயிட்டா அவளை.
ஆ
அப்போ நம்ம ஊர் பக்கத்தில் திருவாடாங்கன்னு ஊர் இருக்கு.
சரி.
அந்த ஊரில் போய் பார்க்குறேன் ஒரு புளிய மரத்து தூரில் 100 நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னடி இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு கேட்டேன். இதுதான் கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னான். இவ பேச்சை கட்டு 4000 சம்பளத்தை நாங்கள் எடுத்து கடைசியில் 220 ரூபாய்க்கு வேலை பார்த்துருக்கேன். இந்த கதை எனக்கு தெரியும்.
அந்த பரணியில் தூக்கி போட்ட பேக்கெல்லாம் மறுபடியும் கீழே இறக்கி, ஐயா தெரியாமல் இறந்து போச்சு அப்படின்னு ஏஜென்ட் எல்லாம் குமாரி.
இறக்கி அப்புறம் ஒட்டடை அடிச்சு. ஆ லோனு கட்டினீங்களா?
ஐயோ லோனை பற்றி யாபகப்படுத்தாத, அதை எவன் கண்டுபிடிச்சான்னே தெரியல.
ஏன் என்னாச்சு? விடியல் இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா?
ஐயா அதை யாபகப்படுத்தாத. முந்தா நாள் ஒருத்தன் எங்கள் ஊரில் பேண்ட் சட்டை போட்டு பேக்கு போட்டுதான் வந்தேன்.
ஆ
சார் எனக்கு லோனு எனக்கு லோனு, அவன் கரண்ட் புள்ளி ரீடிங் எடுக்க வந்தவன். தள்ளி ஒருத்தனை விடுதலை பொம்பளை ஆளுங்க.
நீ எடுத்துட்டு கட்டினியா இல்லையா?
அதை ஏமா கேட்குறேன்.
ஏன் என்னாச்சு?
இந்த லோன்லையும் பல பேர் இருக்கு.
என்னன்னு?
ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, பிரகதீஸ்வரி இருக்குமா?
ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, ஏய்
பிரகதீஸ்வரி லோன் பேருமா, டான்ஸ் பேர் இல்லை, லோன் பேர் பிரகதீஸ்வரி, சமஸ்தா, அப்புறம் சம்சா, அப்புறம் ஊத்தாப்பம், பொத்த வடை.
அப்படியா? ஆ சரி. ம் ம் அதெல்லாம் இருக்கா?
மாற்றிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள். ஆசீர்வாதம்னு ஒரு லோன் இருக்கு.
சரி.
அதுக்கு ஏன் ஆசீர்வாதம் பேர் வச்சாங்க தெரியுமா?
ஏன் ஆசீர்வாதம் பேர் வந்துச்சு?
அந்த பணம் வாங்குறவரை புருஷன் பொண்டாட்டி ஓயாமல் அந்த மேனேஜரை கும்பிடுவா, சார் உங்களை நம்பிட்டே இருக்கு அண்ணே, உங்கள் துப்பாக்கி தெரியுதுண்ணே அண்ணே. சத்த நானே இந்த துப்பாக்கி வச்சுட்டு வேலை கொடுக்க முடியல, நீ சுடலாம் திடுற ராஸ்கல்.
சொல்லுங்க.
ஆசீர்வாதம் ஒரு லோன் இருக்கு.
சரி.
அந்த லோன் எப்படியா அந்த லோனு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா ஆசீர்வாதம்னு?
ஏன் பேர் வச்சாங்க?
இந்த புருஷன் பொண்டாட்டி ஓயாமல் அந்த மேனேஜர் போய் கும்பிடுவா, சார் உங்களை நம்பிட்டே இருக்கு, என் மச்சன் தேவை வச்சிருக்கான், செயின் எடுக்கணும், மோதிரம் எடுக்கணும்னு பணம் வாங்குற வரை கும்பிடுவாங்க.
பணம் வாங்கினதுக்கு அப்புறம் என்னன்னு?
கொடுத்துட்டு அவன் கும்பிடுவேன், அக்கா 5ஆம் தேதி கட்டிங்க உங்களை கும்பிட்றக்கா அப்படின்னு. அதே ஆசீர்வாதம். விடிவெல்லுன்னு ஒன்று இருக்கு. அது விடியுமா விடியாதோ? புருஷன் இருக்கானா இல்லையா 4:30 மணிக்கெல்லாம் வந்துடுவான்டா லோனுக்காரன் வீட்டுக்கு. அவன் புருஷன் நான் லோனுக்காரனான்னு தெரியல.
இந்த விளக்கு ஏன் ஏற்றி வைக்கிறாங்க?
வந்து வீட்டு வாசல்ல பாயை விரிச்சிடாங்க.
அந்த விளக்கு அது எதுக்கு அந்த விளக்கு பற்ற வைக்கிறாங்க?
விரிச்சு ஒரு விளக்கு ஒன்று பற்ற வச்சுறேன். அது உளுத்தி மொழி சொல்லணுமா?
என்ன மாதிரி எப்படி சொல்லுவாங்க?
உறுதிமொழி சொல்கிற வர நாங்கள் வாங்கின காசை சரியாக கட்டி மயிரை பிடுங்கி நெருப்பு வச்சு கொளுத்தி பாய் விரித்து ஒரு விளக்கு ஒன்று பற்ற வச்சுருவாங்க.
ஆ ஆமாம்.
அந்த விளக்கு எரியிற வரை பணம் வசூல் பண்ணுவேன். அது வசூல் பண்ணோன்னா விளக்கு அமைச்சிருவேன். இதோட நம்ம வீட்டில் இரண்டு குட்டி வச்சுட போயிடணுமா?
ஆ
அப்போ எங்கள் வீட்டில் விளக்கு பிடிச்சி ஓஹோன்னு ஆயிரம். இதுலேயே குழுத்தலைவின்னு ஒரு ஆள் இருப்பாங்க.
ஆ அதேங்கப்பா.
10 பேருக்கு ஒரு ஆள். அடியே ஆத்தி அவங்க பார்த்தா அந்த நாட்டே ஆள போகிற மந்திரி மாதிரி. ஒரு 200 ரூபாய்க்கு கேன் பேக்கு வாங்கி போட்டுக்கலாம். Can bag நான் தான் குழுத்தலைவி, மயிரை புழுக தலைவின்னு. அந்த 5ஆம் தேதி மட்டும் பணம் கட்டலைனாலும் இருக்கு. அடியே அமுதா ஆனந்தி அவன் வீட்டில் எல்லாம் விழுக வந்துட்டான், சந்து வந்தெல்லாம் போய் ஒளியிறது. சிரிக்கிற பார்த்தா ஒரு ஒரு நாள் வளர்ச்சி 15 லோன் வாங்கியிருப்பா அவளை. நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன், நான் வளர்த்த ஆத்தாக்கா, நீங்கள் லோனு வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
அதை சொல்லுங்க.
புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு, எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறேன். திங்கக்கிழமை ஒரு லோனு, செவ்வாய், புதே, வியாழை, வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த கடுப்புல தான் புருஷன் தண்ணியை போட்டு நோத்தனமானு போட்டு அடிக்கிறது.
அது மட்டும் இல்லைங்க, லோனு வாங்குறத பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
கார்த்திக் ராஜா சொன்ன மாதிரி நம்மளுடைய வருமானம் எவ்வளோதோ அதை பயன்படுத்தி நம்ம வாங்கணும்.
அதை தான் சொல்கிறேன்.
கடன் வாங்குறவங்க யார்?
ஏன்னா நம்ம 40,000 வாங்கணும் வச்சுக்கோங்களேன், தெண்டமாக 40,000 வட்டி கட்டணும்.
ஆமாம். ம்
நம்ம கஷ்ட சூழ்நிலையால் வாங்குறோம். தயவு செய்து லோன் வாங்கி பல குடும்பம் லோன் தெரியுது.
ம் அதோடய இந்த ஃபேன் ஷர்ட்டை அணிஞ்சு வரவங்க, பேக் மாட்டிட்டு வரவங்க லோன் கொடுக்க அதையும் ஏமாந்துடக்கூடாது.
அவன் ஆதார கார்டு கேட்பேன், ஓட்டி நம்பரும் மயிரை கொடுக்கலன்னு.
நிறையா கேட்பாங்க. அந்த மாதிரி ஏமாத்துற வேலையும் நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், நிறைய வேலை நடக்குது, பார்த்து கவனமாக இருங்க என்பதை சொல்லி உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன்.
ஆமாம், சரி. கார்த்திக் கை தட்டுங்க. எவ்வளோ ஒரு மிஜய் சொன்னாப்ல, நல்லா கை தட்டுங்கண்ணே. ஆ,
அதனால் உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன்.
காதல் பண்ணி
அப்படியே வீட்டுக்கு கூட்டி போய்
கூட்டிகிட்டு போய்
லோனு வாங்க திருறீங்க.
ஏயா நல்ல பொம்பளை ஓடி போய் நல்லா பாடுறவளை கூட்டிட்டு போய் லோன் எடுப்பேன்.
போங்க மாமா. நானே 5 லோன் எடுத்திருக்கேன்.
அப்பெல்லாம் நீ கட்டிக்கடா. இல்லைம்மா, உன்னை அப்படியே காதல் பண்ணி அப்படியே தொண்டி போய்,
ஏங்க மாமா, நீங்கள் காதல் பண்ணி நான் நசுங்கிட மாட்டேனே.
நீ ஏன் கவலைப்படுற?
ஆ
3 தலாணி வச்சுக்கிடுவான். ஆளை பார்த்து நீ எதுவும் நினைக்காத.
ஏங்க மாமா, கல்யாணம் பண்ணி கையை கையை விட மாட்டீங்களே.
ஐயோ, நான் என்ன மாட்டு டாக்டரா?
ஆ.
நான் கொத்தனார் கோவால் பொந்த அடைக்கிறேன்.
உங்கள் வீட்டில் நான் வாசப்படியில் காலத்துக்கு வச்சேன்னா அந்த வீடு என்னத்துக்கு ஆகும்?
வீடு பொழந்துக்கிட்டு வந்தது அப்புறம் என் வாழ்க்கையே பொழந்துருவேன்.
ராசி எனக்கு விருச்சக ராசி.
ஓ ராசி விருச்சக ராசி.
ஆமாம் மாமா.
அதோட நான் விரிச்ச ஆளை மடக்க மாட்டேன், நான் விரிச்சுக்கிட்டே தெரியும்.
நம்ம ராசி கடக ராசி. டுண்டாங்கி டிண்டாங்கி.
உங்க ராசி பாப்போம்.
மாமா, என்கிட்ட எதை பார்த்து மயங்கினீங்க?
என்னடா நைட்டு எல்லாமே இருக்குடா.
எல்லாமே என்ன?
நீ போட்டுக்க சட்டி தௌசர் தான் எனக்கு இழுக்கு.
ஏய்,
கருப்பு கலர் சிஞ்சா
எப்போ பார்த்தீங்க
சைடில் நின்று பார்த்தேன் மாட்டையில அது இடையில வேலைக்கண்ணு ரெண்டு பேரும் மறைக்கிறாங்க, பார்க்க விடாம என்ன படுறா படுறான்னு காத்தாடிய போட்டு என்ன. அதனால் உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
மாமா?
என்னம்மா?
கையை கையை விட மாட்டீங்களே.
ஐயா, நீ ஏன் நினைக்கிற மாதிரி இல்லை. அப்படியே விட்டாலும் 20 ரூபாய்க்கு குளோஸ் வாங்கிக்க. ஏன்னா
ஏங்க மாமா உங்களுக்கு உதடு இவ்வளோ பெருசா இருக்கு?
ஐயோ, இதை வச்சுட்டா நாடா புக்காக்கிட்டு இருக்கு. நீ நினைக்கிற மாதிரி இல்லம்மா. அதனால
உங்களுக்கு நாக்கு பெருசுன்னு கேள்விப்பட்டேனே மாமா.
நான் ஏற்கனவே நக்கரை கம்பெனியில் வேலை. நக்கரை கம்பெனினா சமையல். சமையல் குழம்பு ஊற்றி என்னையத்தான் நக்க சொல்லுவாங்க.
எல்லாமே. ஆ
இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்டேன், நீங்கள் அந்த வேலையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி.
ஆ
வேணாம், நீங்கள் ஓயாமல் நக்கி உப்பும் தெரியல ஒரு மசரும் தெரியலன்னு சொல்லி.
ஏன்?
அதனால் உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
ஏ மாமா, நான் முத முதல்ல ஊத்துனா நக்குவீங்களா மாமா?
ஐயோ, நீ ஏன் இது பண்ணுற? நான் இல்லை போக்குவரத்து எல்லா வேலையும் பார்க்க போறேன்.
சொல்லுங்க மாமா.
அதனால நான் உங்களை
பார்க்க பயமா இருக்குங்க மாமா. ஒன்று ஒன்று உங்களுக்கு இத்த தண்டி இத்த தண்டி இருக்கே மாமா.
என்னத்த இத்த தண்டி இருந்தாலும் ஒத்துக்கிற மாட்டேன், இல்லைனாலும் ஒத்துக்கிற மாட்டேன். என்னதான் செய்யறது? இருக்கா நீ இருக்கிறதாண்டா எனக்கு பயமா இருக்கு. ஊருக்கு போய் சொல்லிட்டு நீ ஜோலி பார்க்கலாம்.
சி, கற்பு மேல சந்தேகப்படுறீங்களா?
இல்லை, ஐயோயோ, உன்னை நான் சந்தேகப்பட்டேன்னா.
கற்பின் கண்ணகி அரசியே நான் தான்.
ஆமா, உன்னை பார்த்தேன் கண்ணையா நெருப்பை கொஞ்சம் செத்த.
பார்க்கல,
சொல்லுங்க மாமா.
அத்தாடி இன்னொருத்தி வந்துட்டாண்டு.
சொல்லுங்க மாமா.
மதுரையே அழிஞ்சிருச்சு. அதனால உன்னை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
பண்ணுங்க மாமா.
அப்படியே தொண்டி போய் டக்காஸ்கள் அல்வா வாங்கி 500 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ.
வேண்டாங்க மாமா. இப்படித்தான் ஒருத்தவன் அல்வா வாங்கி தரேன், மல்லிகைப்பூ வாங்கி தரேன்னு வேண்டும்.
ஏ பெரிய லூசை சிரிக்கி புழைக்க தெரியாது.
ஆ ஆ
அவன் கிடக்கா லூச பையன் உன்னைய கூட்டிட்டு போய் நான் காத்துக்கிறேன். அவன் அல்வா கொடுக்குறவன், நான் அல்வா ஊட்டி விடுறவன்.
ஆ விட்டுவீங்க மாமா.
புழைக்க தெரியாம இருக்க.
சரிங்க மாமா. ஏன் மாமா மேவாயில் விட்டுவீங்களா கீவாயில் விட்டுவீங்களா?
உங்களுக்கு எப்படி தோதோ எப்படியோ நெளிவை பூதி பண்ண சொல்ல போறாங்க. இனிமே நாடகத்துக்கு வராங்க. நீங்க கேட்கிற பார்த்தா.
சொல்லுங்க மாமா.
அதனால அல்வா வாங்கி மல்லிகைப்பூ வாங்கி அப்படியே வீட்டுக்கு போய் 2 பாய் விரித்து 3 தலானி வச்சு உன்னை படுக்க சொல்லி அப்படியே கதவை சாத்திட்டு வெளியே வந்து படுத்துருவேன்.
நல்ல வாங்கி வச்சு அப்படியே நக்குன்னு சொல்லு. அதுதான் அது அதை மட்டும் தான் செய்வேன், வேறு எதுவும் செய்ய மாட்டேன்.
எதுக்கு சனியனை பிடிச்சி இழுக்கணும்னே உங்களை நான் காதல் பண்ண நீ காதலமா ஒரு அஞ்சரை வாங்க.
சொல்லுங்க மாமா உங்க காதலை. அருமையான காதலை பண்ணுங்க, நல்ல காதலாக இருக்கணும். பூங்குயில ஏத்துங்க மாமா.
பூங்குயில பூமகில பாட்டை கொஞ்சம் கேளு. தூங்கினவன் காதல் சொல்லணும்னா எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். நாளைக்கு பாரு பகல்ல 12 மணியை போல வேலைக்கு வருவ தூரில் உட்காந்து radhaselvi radhaselvi
ஏழை
நினைத்தது யாரோ நீதானே. சக்கு புக்கு தாளம் கரெக்டா வர்றாயா? சக்கு முக்கு சக்கு முக்கு
பாடுங்க மாமா.
பாடின வாட்டம் மறந்துட்டேன்.
பூங்குயில
பூங்குயில பூமகில. ஏன்னா எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் ஆடல் பாடல் வைக்கலாம். நீங்கள் 2 லட்ச ரூபா காசை கரியாக்கிறேன்னு சொல்லிட்டு தான் போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கல. அது நல்லது எங்களுக்கு. ஏன்னா 10 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணிக்கு அள்ளிட்டு போயிடுறாங்க எல்லாத்தையும்.
அந்த மாதிரி கவர்ச்சி ஆட்டங்கள்
நம்ம விடிகிற வர கத்துறோம், கொட்டை கத்த 500 ரூபா சேர்த்து உங்களை என்ன சொல்றது?
இந்த மாதிரி கவர்ச்சி ஆட்டத்தை மட்டும்தான் நீங்கள் ரசிக்க முடியும்.
ஆமா
ஆனால் பெண்கள்லாம் உட்காந்து எவ்வளோ அழகாக சிரிக்கிறாங்க.
அதுதான் உண்மை.
நாடக கலைஞரை வச்சு நீங்கள் ரசித்து பார்க்கணும்.
எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் 2 லட்ச ரூபா இருந்தால் ஆடல் பாடல் வைக்கலாம், 1 லட்ச ரூபா இருந்தால் கரகாட்டம் வைக்கலாம்,
ஆமாம் ஆமாம், கரகாட்டம் வைக்கலாம்.
ஒரு 80,000 இருந்தால் கிராமிய நிகழ்ச்சி வைக்கலாம், ஒரு 30,000 இருந்தால் கும்மி பாட்டு வைக்கலாம்.
ஆமாம் ம்
எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் நாடகம்தான் முக்கியம்னு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்கிற நாடக ரசிகருக்கு நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
ஆமாம்
இது மாதிரி ரசிகர் இருக்க வரை நாடக உலகம் எப்பவுமே இன்னும் 100 வருஷம் நாடகம் ஆடலாம்.
ஆமாம் ஆமாம்.
வரியை போட்டு நாங்கள்லாம் நாடகத்தில் சம்பாரித்து வீடு வாசல் கட்டி வாடகைக்கு விட்டுருவோம். நீங்கள் இப்படியே உட்காந்தே நாடகம் பார்க்க முடியாது. ரைட்டு, உங்கள் தலையெழுத்து அப்படி.
ஏ அப்பா
அதான் இறைவன் அனுக்கிறேன். உண்மையில் நம்மெல்லாம் ரொம்ப கஷ்டம், நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். இவ்வளோக்கு நம்மெல்லாம் மேலே இருக்கோம்னா எல்லாரும் காரணம்.
ஏப்பா நீ ஏற்கனவே கொத்தனார் வேலை பார்த்தாளா?
ஆமாண்ணே, அந்த கதையை ஏன் கேட்குறோம்?
என்ன என்ன அப்படி என்னண்டு
நம்ம கதை சொல்ல போனால் 5 மணி ஆக்கிடுவேன்.
நீ வா ஆடா.
கொத்தனார் வேலை பார்ப்போம்னு ஒரு மேஸ்திரியை பார்த்தேன்.
ம்.
மேஸ்திரியை பார்த்து வேலைக்கு சேர்ந்து 4 நாள் 5 நாள் வேலை பார்த்துட்டேன்.
ஆ.
6 நாள் சொன்னார் மேஸ்திரி, தம்பி உங்களுக்கு சாரம் பொறுத்தாரு வெளியே ஒரு செவர் பூசன் அப்படின்னு சொன்னோன்னா பாரு சாரம் போட்டு பூச ஆரம்பிச்சாச்சு.
சரி. ஆ.
பூசிக்கிட்டு இருக்கே பாரு திடீர்னு சார கம்பு முறிஞ்சு கீழே விழுந்துட்டேன்.
சரி.
கீழே விழுந்தா ஒரு மேஸ்திரி என்ன செய்யணும், கூட்டிகிட்டு போய் ஊசியை போட்டு தம்பி 5 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து வாங்க சொல்கிறதே மரியாதை.
ஆமாம்.
எங்கள் மேஸ்திரி கூப்பிட்டா, தம்பி இங்கே வாங்க, இதுவரை எத்தனை நாள் வேலை ஆத்துறீங்க கேட்டார். அண்ணே 5 நாள் வேலை ஆத்துறீங்க, இந்த உங்கள் சம்பளத்தை பிடிங்க, கூட ஒரு 2000 ரூபா வேணாலும் வச்சுக்கிறோங்க, இன்னுமே நீ வேலைக்கே வரக்கூடாதுன்னு சொன்னார்.
ஆ. சரி. ஏ ஏ
ஏன்னு கேட்டேன். ஏன்டா 5 வருஷமாக வச்சுருந்த முட்டுக்கம்பு 2 நாளில் உடச்சி என்னை நட்டமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டேன்.
வேற எந்த வேலை பார்க்கலாம்னு இருக்கிறீங்க?
எத்தனை கலை இருந்தாலும்
ஏங்க மாமா, சாரக்கம்பே உடைஞ்சிருக்கே, அப்ப நீங்க என் மேல சாஞ்சிங்கன்னா?
ஆமாம் அது உடையாது. உன் மேலே சாஞ்சாதான் கம்பு டெம்போரா.
சீட்டு நெளிஞ்சு போங்க,
வாய வாய கொடுக்குறாரா.
சீட்டு நெளிஞ்சு போகும்.